வணக்கம். கடந்த 29ஆம் தேதி சனிக்கிழமை தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல Tamilnadu முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பில் ஒரு தெருமுனை கூட்டம் நடக்கிறது. வரக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதி அவங்க Tamilnadu முழுக்க ஒரு போராட்டம் பண்ண போறதாகவும் அதனுடைய விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு தெருமுனை கூட்டம் நடக்குது. அந்த தெருமுனை கூட்டத்தில் Tamilnadu முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மைதீன் சேட்கான் அப்படிங்கிற ஒரு மேடையில பேசுறார். என்ன அப்படின்னாக்கா, இந்தியாவில் புரட்சி செய்யக்கூடிய ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நேபாளத்தில் என்ன நடந்தது, வங்கதேசத்தில் என்ன நடந்தது, அதே போல இந்தியாவில் மோடியை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நாள் வரும், நிச்சயம் இந்தியாவில் புரட்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது இந்திய அரசுக்கு எதிரான எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. இதை விட இந்திய இறையாண்மைக்கு சவால் விடக்கூடிய வார்த்தை வேற என்ன இருக்க முடியும்? தேச துரோக குற்றச்சாட்டுக்கு இதை விட வார்த்தைகள் வேற என்ன இருக்க முடியும்? அரசுக்கு எதிராக மக்களை தூண்டக்கூடிய வாசகம் இதை விட வேற என்ன இருக்க முடியும்? ஆனா இவ்வளவு தூரத்துக்கு பப்ளிக் மத்தியில மேடை போட்டு பேசியிருக்காங்க, இந்தியாவுல புரட்சி ஏற்படும், நேபாளத்துல நடந்த மாதிரி பங்களாதேஷ்ல நடந்த மாதிரினா, பங்களாதேஷ்ல நேபாளத்துல என்ன நடந்தது, இருக்கக்கூடிய ஆட்சியை மக்களினுடைய புரட்சிங்கிற பேர்ல ஆட்சிக்கு எதிராக மக்களை திசை திருப்பி விட்டு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டையினுடைய அரசாங்கத்தையே கவிழ்த்து சின்னாபின்னமாக்கினார்கள் இல்லையா? அப்ப அதே போல ஒரு சூழ்நிலை இந்தியாவுல வரணும் வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறாங்க. இது வந்து அரசுக்கு எதிரான பேச்சு இல்லையா? மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான பேச்சு இல்லையா? இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான பேச்சு இல்லையா? இந்திய இறையாண்மைக்கு எதிரான பேச்சு இல்லையா? இது சம்பந்தமா இந்த பேசி இன்னைக்கு 2 நாள் ஆயிடுச்சு. சமூக வலைதளங்கள் எல்லாம் பல்வேறு வீடியோக்கள் இந்த பேச்சினுடைய வீடியோக்கள் வருது. ஆனா இன்னைய வரைக்கும் தென்காசி மாவட்ட காவல்துறை இது சம்பந்தமா எந்த வழக்கு பதிவும் பண்ணல. நாம இந்து முன்னணி சார்பா, நம்முடைய வழக்கறிஞர் முன்னணி சார்பா புகார் கொடுத்திருக்கோம். அது வரையும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. தமிழக காவல்துறையும் கூட இதை பத்தி கவலைப்பட்டதா தெரியல. என்ன எப்படி தமிழக காவல்துறை எவ்வளவு தூரத்துக்கு ஒரு உளவுத்துறையெல்லாம் இவ்வளவு இது எந்த பத்தின கவலையே இல்லாம இருக்காங்கிறது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இதே கடந்த செப்டம்பர் மாசம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில நிர்வாகி ஆதவ அர்ஜுனாங்கிறவரு இதே போல பதிவிட்டார். நேபாளத்தில் நடந்த மாதிரி, இலங்கையில நடந்த மாதிரி இந்தியாவில புரட்சி வரும்னு சொல்லி அந்த கரூர் சம்பவத்துக்காக அவர் ஒரு பதிவு போடுதார். பதிவு போட்டு உடனே அவர் மேல வழக்கு பதிவு பண்ணாங்க. ஆனா அவர் மேல வழக்கு பதிவு பண்ண காவல்துறை Tamilnadu முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல? அப்போ ஒரு பிரச்சனையை ஒவ்வொரு கோணத்துல அணுகுமா? கூட்டணி கட்சினா ஒரு வழக்கு கிடையாது, எதிரில் தரப்புல இருக்கக்கூடிய கட்சிகள்னா வழக்குன்னா சட்டத்தை இவர்களுக்கு தக்கன வளைக்கிறாங்களான்னு தெரியல. இதை விட இந்திய இறையாண்மைக்கு எதிராக சவால் விடுக்கக்கூடிய பேச்சு வேற என்ன இருக்க முடியும்? இது மூலியமா என்ன இவங்க பேசுறாங்க, எங்க பேசுறாங்க? Tamilnadu முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம், இஸ்லாமியர்களுடைய மத்தியில பேசுறாங்க. அப்ப அரசுக்கு எதிராக வந்து புரட்சி நடக்கணும், அது நடக்கும்னு சொல்லி பேசினா அது 2 மதத்துக்கு இடையில பிரச்சனை ஏற்படுத்துறதா இருக்காதா? 2 மதத்துக்கு இடையில கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுறாரு, வாய்ப்பு இல்லையா அது? அப்ப ஏன் இது மேல நடவடிக்கை எடுக்கல? இன்னை வரைக்கும் ஏன் வழக்கு பதிவு பண்ணல? காவல்துறை வந்து உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது?
இதை உண்மையிலேயே இவங்க வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு சதி திட்டம் போடுறாங்களோ அப்படிங்கிற வந்து எண்ணம் வருது. ஏன்னா இவர் அந்த மேடையிலே அவர் சொல்றாரு, Rss பயங்கரவாதிகள், பாஜக பயங்கரவாதிகள் அப்படின்லாம் சொல்றாரு. யார் பயங்கரவாதிங்கிறது Tamilnadu ல உள்ள, இந்தியாவுல உள்ள, உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் யார் பயங்கரவாதின்னு. இந்த ஒரு இதுல விளம்பரத்துல சொல்லுவாங்களே, பெயர் சொன்னாலே போதும் தரம் எளிதில் விளங்கும் அப்படிம்பாங்களா இல்லையா அந்த விளம்பரத்துல. அதே மாதிரி உங்க அமைப்பினுடைய பேரை சொன்னாலே போதும் யார் பயங்கரவாதின்னு சொல்லி. உங்க அமைப்பினுடைய தலைவர் ஜவஹருல்லா அவர் வந்து வெளிநாட்டுல இருந்து நிதி வாங்கினாரு, அரசாங்கத்துக்கு தெரியாம 1997 நிதி வாங்கினாரு. கோவை குண்டுவெடிப்பு வழக்குல எல்லாம் அவர் சம்பந்தப்பட்டாரு. இன்னைக்கு அந்த வெளிநாட்டுல இருந்து நிதி வாங்கின வழக்குல ஒரு வருஷம் சிறை தண்டனை வந்து கீழமை நீதிமன்றத்தில் விதிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல போய் ஹைகோர்ட் அந்த ஒரு வருஷ தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணி, நீங்க வந்து இப்போ ஒரு குற்றவாளி, உங்க கட்சியினுடைய தலைவர் இந்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டதாக ஒரு குற்றவாளி, அவரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எங்களை பார்த்து பயங்கரவாதிங்கன்னு கேவலமா இல்லையா, வெக்கமா இல்லையா, மக்கள் சிரிக்க மாட்டானா, அது அந்த பத்தின அறிவே இல்லையா, என்ன இப்படி பயங்கரவாதி நீங்க சொன்னா மக்கள் நம்பிடுவானா? யார் பயங்கரவாதி என்பது மக்களுக்கு தெரியும். ஆனா அரசாங்கம் உண்மையிலேயே இது வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இப்ப டிசம்பர் 6 மையமா வச்சுதான் இந்த பொதுக்கூட்டம் நடத்திருக்காங்க. டிசம்பர் 6 கருப்பு நாளில் Tamilnadu முழுக்க ஆர்ப்பாட்டங்கிறாங்க. என்ன டிசம்பர் 6ங்கிறது அது ஏற்கனவே தான் முடிஞ்சு போன கதையை. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அங்க வந்து எல்லாம் முடிஞ்சு அங்க ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப திரும்ப எல்லாம் எந்த இடத்துலயும் இல்லை, இந்தியாவுல எந்த மாநிலத்திலும், ஏன் உத்தரப்பிரதேசத்துல கூட இந்த டிசம்பர் 6 சம்பந்தமாக 6 அன்னைக்கு எந்த போராட்டமும் கிடையாது. ஆனா Tamilnadu ல இப்போ 4 வருஷம் இல்லாம இப்ப திரும்ப திடீர்னு முளைக்குது டிசம்பர் 6 போராட்டம். என்ன டிசம்பர் 6 கருப்பு தினம் போராட்டம்னா, அப்ப கலவரத்தை தூண்டுவதற்காக ஒரு திட்டமிடுகிறார்களாம். மற்றதுக்கு நாங்க நியாயமான முறையில போராட்டம் நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி கேட்டா அனுமதி மறுக்கக்கூடிய காவல்துறை இந்த டிசம்பர் 6 போராட்டத்தை எப்படி அனுமதிக்க போகுதுன்னு தெரியல. நிச்சயமாக
இந்த டிசம்பர் 6 போராட்டம் என்கிற பெயர்ல Tamilnadu ல மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிடுவதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழக அரசு இது குறித்து விழிப்போடு நடந்து கொள்ள வேண்டும்.